இன்று நாம் அதிகமாக செல்போன்களை பயன்படுத்துகின்றோம். அதில் எத்தனையோ எண்ணில் அடங்காத பதிவுகளை நாம் பதிவு செய்கின்றோம், திரும்பவும் பார்த்து கொள்கின்றோம் அல்லது மற்றவர்களுக்கு அனுப்புகின்றோம். எத்தனையோ வேலைகளை அந்த போன்களிலே நாம் பதிவு செய்கின்றோம். இதுபோன்றுதான் ஞானகுரு அவர்கள் துருவ நட்சத்திரத்தினுடைய உணர்வை நமக்குள் எங்கே பதிவாக்க வேண்டும், எங்கே பதிவாக்க முடியும், எங்கே பதிவானால் அடிக்கடி அந்த சக்திகளை பெற முடியும் என்று இதில் உணர்த்துகின்றார்கள். ஏனென்றால் அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை பெறும் விதமே ஒரு அழுக்கு தண்ணீரில் நன்னீரை விட்டது போல நம் கண்ணின் நினைவை உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளிலும், அதாவது தலையிலிருந்து கால் வரை, இரத்த நாளங்களிலிருந்து தோல் மண்டலம் வரை ஒவ்வொரு உறுப்பாக கண்ணின் நினைவை கொண்டு சென்று துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி அந்த உறுப்புகள் முழுவதும் படர வேண்டும். அந்த உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அந்த சக்தி பெற வேண்டும் என்று சிறுக சிறுக உடல் உறுப்புகள் அனைத்திற்கும் அதை உணவாக கொடுக்கும் ஒரு பழக்கம் வர வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் எலும்பு மண்டலம் முழுவதும் படர்ந்து எலும்பு மண்டலங்களை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று நம் எலும்புகளில், அதாவது விலா எலும்புகள், குருத்தெலும்பு, நெஞ்சின் பாகம் உள்ள எலும்பு, இப்படி வரிசையாக உடல் முழுவதும் அந்த எலும்புகளில் நினைவினை செலுத்தி துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று எலும்புகளில் நாம் இதை பதிவாக்க வேண்டும் என்று குரு உணர்த்துகின்றார். இப்பொழுது எலும்புகளில் இவ்வாறு துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் படரும் பொழுது ஒரு புதுவிதமான உணர்ச்சிகள் தோன்றும். கூச்சப்படுவது போன்று கூட உணர்ச்சிகள் தோன்றும். அவை எங்கள் எலும்புகள் முழுவதிலும் உள்ள அந்த ஊனுக்குள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர்ந்து, ஏனென்றால் ஒரு நாடாக்களில் இன்று கெமிக்கல் தடவி அதில் கம்ப்யூட்டரிலும் சரி போனிலும் சரி எப்படி பல நிலைகளை பதிவாக்குகின்றார்களோ அதுபோன்றுதான் எலும்புக்குள் இருக்கக்கூடிய ஊன். இதிலே தான் நாம் கண்ணுற்று எதை உற்று நோக்குகின்றோமோ பதிவாக்குகின்றோமோ அவையெல்லாம் அங்கே பதிவாகின்றது. ஆகவே எங்கள் எலும்பு மண்டலத்திற்குள் உள்ள ஊன்கள் முழுவதிலும் குரு அருளால் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் படர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா என்று உயிரான ஈசனை வேண்டி எங்கள் ஊனை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று ஊனுக்கும் சரி, ஊனை உருவாக்கிய அணுக்களுக்கும் சரி, இனி ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்களுக்கும் சரி, அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி அது கிடைக்கப்பெற செய்ய வேண்டும் என்று, என்னால் துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி கிடைக்க வேண்டும் என்று நாம் பதிவாக்குகின்றோம். எது பதிவோ அதுதான் மீண்டும் நினைவில் கொண்டு வர முடியும். பதிவானால்தான் நாம் வளர்க்க முடியும், அதை இயக்கவும் முடியும். ஆகவே நாம் எலும்புக்குள்ள ஊனுக்குள் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பதிவாக்க வேண்டும் என்று இந்த உபதேசத்திலே உணர்த்தி, இந்த எக்ஸ்ரே கருவிகளில் அதை பயன்படுத்தினால் உடலுக்குள் ஊடுருவி எலும்புக்குள் இருக்கக்கூடியதையெல்லாம் அது பிரித்து காட்டுகின்றது, அதில் இருக்கக்கூடிய உண்மைகளை காட்டுகின்றது. அதுபோன்றுதான் நம் உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளுக்குள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பரவச் செய்து அந்த துருவ நட்சத்திரம் வெளிப்படுத்தும் ஆற்றல் மிகுந்த சக்தியை கவரக்கூடிய சக்தியாக, சந்தர்ப்பமாக, அந்த தகுதியாக நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ஞானகுரு உணர்த்துகின்றார். செல்போன்களில் நமக்கு வேண்டியதை பதிவாக்கிக் கொண்டு அதை எவ்வாறு நாம் பயன்படுத்துகின்றோமோ அதை போன்று துருவ நட்சத்திரத்தின் செல்களை உங்களுக்குள் பதிவாக்கிக் கொள்ளுங்கள் என்று குரு உணர்த்துகின்றார். துருவ நட்சத்திரத்தின் உணர்வை இப்படி பதிவாக்கி கொண்டால் அந்த நினைவுகள் நமக்குள் தொடர்ந்து தூண்டப்பட்டு துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வினை அதை நுகரும்படி செய்து அந்த ஞானத்தின் வழி நாம் இந்த வாழ்க்கையை சரியான பாதையில் செயல்படுத்த, வழி நடத்த, அருள்ஞான வழியிலே நாம் வாழ்க்கை வாழ்ந்திட இந்த தியானம் உதவும். ஆகவே நாம் அடிக்கடி பதிவாக்கி கொள்ள வேண்டிய இடங்கள் நம் எலும்புகளும் என்றால் எலும்பு என்பது மேக்னெட், அதற்குள் இருக்கக்கூடிய ஊனிலே இந்த விஞ்ஞானிகள் எப்படி ஒளி நாடாக்களையும் எத்தனை வகையான பதிவு செய்யக்கூடிய கருவிகளையும் புதிதாக உருவாக்கி எண்ணில் அடங்காதவற்றை அதில் பதிவு செய்கின்றார்களோ அதுபோன்று துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நம் எலும்புக்குள் ஊனுக்குள் பதிவு செய்து அந்த ஆற்றல் மிகுந்த சக்தியை பெறக்கூடிய தகுதியாக இந்த வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் இதில் தெளிவாக்குகின்றார்கள்.